ஆன்மீக அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இந்த காணொலியில நம்ம விநாயகரனுடைய திருவுருவத்தை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்லலாம். அந்த விநாயகரனுடைய திருவுருவத்தை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது உலகமெல்லாம் தோன்றுவதற்கு முன்பாக முதன் முதலில் தோன்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரணவம் தான். அந்த பிரணவத்தின் சொரூபமா அந்த பிரணவத்தை முற்றும் உணர்ந்தவரா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது கண்டிப்பா அந்த விநாயக பெருமாள் தாங்க. அதனாலதான் அந்த விநாயக பெருமான தேவர்கள் மட்டும் கிடையாதுங்க, மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேருமே போற்றி வணங்கக்கூடிய ஒரு கடவுள். அவங்க மூணு பேருக்குமே செல்லமான ஒரு கடவுள் அப்படின்னா கண்டிப்பா அது இந்த விநாயகர் தாங்க. அந்த விநாயகரனுடைய திருவுருவத்துல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது, கண்டு ரசிக்க வேண்டியது, கண்டு வணங்க வேண்டியது அவருடைய அந்த இரண்டு திருவடிகள் தாங்க. அதாவது திருவள்ளுவரே ஒரு குறள்ல ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. இந்த குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், அறம், பொருள், இன்பம் இந்த மூணுமே நம்ம இந்த பிறவியில நமக்கு கிடைச்சாதான் நம்ம நல்ல வழியில நம்ம வாழ முடியும். அந்த மாதிரி இந்த மூணும் நல்லபடியா கிடைச்சி நம்ம வாழ்ந்தா கண்டிப்பா அந்த மோட்சம், வீடு பேறு அப்படின்றது நமக்கு நல்லபடியா கிடைக்கும் இல்லையா? அந்த அறம் நம்ம எங்க இருந்துங்க கத்துக்கிறது? அந்த அறத்தை நம்ம எங்க போனா நமக்கு குறைவில்லாம கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா அது இறைவனுடைய திருவடி தாங்க. அந்த மாதிரி அறத்தை நமக்கு தரக்கூடிய, அறத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய, அந்த அறத்தை குறைவில்லாமல் நமக்கு அருளக்கூடிய அந்த இறைவனின் திருவடியை யாரெல்லாம் அணுகி வணங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த இன்பம், பொருள் அப்படிங்கிறது இந்த பிறவியில குறைவில்லாம கிடைக்கும். இந்த பிறவி கடலை ரொம்ப அழகா நீந்தி நம்ம மோட்சம் அப்படி வீடு பேருன்றதை நல்லபடியா அடையலாம். அப்படி இறைவனுடைய திருவடியை அணுகாதவர்களுக்கு அந்த அற பொருள், இன்பம் இரண்டுமே இந்த பிறவிக்கடல்ல துன்பமா தான் இருக்கும் அப்படின்றதான் இந்த குறள்ல ரொம்ப அழகா திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. அந்த மாதிரி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு அந்த அறத்தை, தர்மத்தை, ஞானத்தை, அறிவை, நல்ல வழியை நமக்கு காட்டக்கூடியவர் வந்து கண்டிப்பா அந்த விநாயகரனுடைய இரண்டு திருவடிகள் தாங்க. அதனால நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு இன்னையிலிருந்து நல்லபடியா சொல்லி கொடுப்போம். இறைவனுடைய அந்த விநாயகரனுடைய இரண்டு திருவடிகளையும் வணங்கினா போதும், பணிந்து நின்றால் போதும், நமக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் அருளையும் அறவழியையும் நல்ல வழியையும் நமக்கு காட்டி அருள் புரிவார். அப்பேற்பட்ட அந்த திருவடியை நம்ம க குழந்தைங்களுக்கு காட்டி சொல்லி கொடுப்போம். அதுக்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் மேலே வந்தோம்னா விநாயகரனுடைய அரைஞான் கயிறு. அது அரைஞான் கயிறு வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்பம் மாதிரி இருக்கும். அது என்ன சொல்லுது அப்படின்னா, கண்டிப்பா நம்மளோட எந்த ஒரு மந்திரத்தை சொல்லும் போதும் மூலாதாரத்துல இருந்து சொல்லணும்னு. அந்த மூலாதாரத்தை நல்லபடியா இயக்குனாதான் நமக்கு வந்து நம்ம சக்தி வந்து நல்லபடியா இயங்கும், நம்ம செய்யற செயல் வெற்றி பெறும். அதாவது ஒரு செயல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அது முடிக்கிற வரைக்கும் நம்ம கவனம் எதுல இருந்து சிதறவே கூடாதுங்க. அது ஒரு அந்த செயல் வந்து ஒரு மாசத்துல முடியலாம், ஒரு நாள்ல முடியலாம், ஒரு வாரத்துல முடியலாம், இல்ல பல நாட்கள் பல வருடங்கள் கூட ஆகலாம். ஆனா அந்த காரியம் வேலை முடியிற வரைக்கும் ஒரு திட்டமிடலோட செய்யணும் இல்லையா? அந்த திட்டமிடலோட ஒரு கவனக்குறை சிதறாம ஒரு முகத்தோட சிறந்த கவனமோட அந்த ஃபோக்கஸ் பண்ணி செய்யணும்னு சொல்றோம் இல்லையா? அந்த அந்த மாதிரி செய்யறதே ஒரு தவம் அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதுக்கு தேவையான சக்தி எங்க இருந்துங்க கிடைக்குதுன்னா நம்மளுடைய மூலாதாரத்துல இருந்து தாங்க. அந்த மூலாதாரத்துல இருக்கக்கூடிய அந்த சக்தியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேலே எழும்பி நம்மளுடைய நெற்றிக்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளுடைய காரியத்தை நம்ம செய்யக்கூடிய செயல் மேல அதை செலுத்தணும் அப்படின்னா வெற்றி அப்படின்றது கிடைக்குங்க. அந்த வெற்றி அப்படின்றது தாங்க நம்ம உணரக்கூடிய அந்த இறைவன் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி மூலாதாரத்திலிருந்து நம்மளுடைய சக்தியை அந்த குண்டலம் சக்தியா கொ மேலே கொண்டு வந்து நம்மளுடைய செயல் வெற்றி அடையணும் அப்படின்னு நம்ம கவனத்தை ஒருமுகப்படுத்தி செயல்படணும் அப்படின்றத சொல்லக்கூடிய குண்டல சக்தியா தாங்க அந்த அரைஞான் கயிறு அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சர்ப்பங்கள் வந்து நமக்கு உணர்த்துது. அதனால அதையும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி தருவோம். அதுக்கு மேல கொஞ்சம் வந்தோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் பிடிச்சி அந்த தொந்தி தொம்பி வயிறு உந்தி வயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த விநாயகருடைய உந்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசா இருக்கும். ஆஹ் அந்த தொந்தி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா பஞ்சபூதங்கள்னு சொல்றோம் இல்லையா? நிலம், நீர், காற்று, பூமி, ஆகாயம்னு சொல்லுவோம். அந்த ஆகாயம் அப்படின்ற அந்த ஒண்ணு வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் அனைத்தையும் தன்னுள் அடக்கி வை வைத்திருக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஆகாசம் எப்படி தனக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்தையும் ஒரு சேர ஒடுக்கி வைத்திருக்குதோ அந்த மாதிரி இந்த விநாயக பெருமானும் இந்த இந்த உலகத்துல இருக்க எல்லாத்தையும் தன்னுள்ள ஒருங்கே அடக்கி வைத்திருக்கிறது. அந்த ஆகாசம் எப்படி வச்சிருக்குதோ அந்த மாதிரி இந்த எல்லாத்த எல்லா உயிர்களையும் எல்லா பிரபஞ்சத்துல இருக்க எல்லாத்தையும் தன் வயிற்றுக்குள்ள ஒருங்கே வைத்திருக்கிறது. அதனாலதான் அந்த தொந்தி வந்து பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதுக்கு மேல வந்தோம்னா கண்டிப்பா குழந்தைங்களுக்கெல்லாம் தெரியும், யானைக்கு ரெண்டு கொம்பு இருக்குது இல்லம்மா, விநாயகருக்கு யானை முகம் இருக்குது இல்லம்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த யானை முகத்துல ஒரு கொம்பு உடைஞ்சிருக்கும், ஒரு கொம்பு நீளமா இருக்கும். அந்த உடைஞ்சிருக்கிற கொம்பு வந்து விநாயகருக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்னத்த என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஆஹ் அதாவது செல்வமா அறிவா அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பா அறிவார்ந்த செயல்களுக்கு, அறிவார்ந்த சிந்தனைகளுக்கு, அறவழியில் செல்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. அவங்க கேட்ட உடனே அவங்களுக்கு அந்த செய்யணும் அப்படின்றதுனால மகாபாரதத்தை எழுதும்போது தனக்கு தேவை அப்படின்ன உடனே தன் மோ அந்த தந்தத்தை உடைச்சி அதுல இருந்து எழுதினார் இல்லையா? அந்த மாதிரி அறிவார்ந்த செயல்கள், அறச்செயல்கள், தர்ம சிந்தனைகள் இவங்களுக்கு இதற்கெல்லாம் முன்னுதாரணமா நம்ம இருக்கணும். உடனே இறங்கி அவங்களுக்கு அதை செய்யணும் அப்படின்றத உணர்த்துற மாதிரி தான் அந்த கொம்பு ஒண்ணு உடஞ்சிருக்கு அப்படின்றதையுமே வந்து அந்த விநாயகர் வந்து சொல்றார். அதையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி செவிகள், செவிகள் வந்து ஏன் பெருசா இருக்கு ஏன் அப்படின்னு சொ முறை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த செவி என்ன சொல்லுது அப்படின்னா, நல்லதை மட்டும்தாங்க நம்ம கேட்கணும், நல்லதை மட்டும்தான் நம்ம உள்வாங்கிக்கணும், நல்லதை மட்டும்தான் நம்ம மனசுல பதிய வைக்கணும். எது அதாவது பகு மனிதனுக்கு மட்டும்தான் அந்த பகுத்தறியக்கூடிய சக்தி அப்படின்றதே இருக்கு. அப்படி பகுத்தறியக்கூடிய சக்தி கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது கெட்ட செயல்கள், கெட்ட சிந்தனைகள் அது எல்லாத்தையுமே நம்ம உள்ளேயே வரக்கூடாது. அது விசிறி மாதிரி விசிறி அப்படியே தள்ளிட்டு உன் நல்லதை மட்டுமே நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம செய்ய செய்யற செயல்கள், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே நல்லதா தாங்க இருக்கும். அப்படி அது நல்லதா இருந்தா போதும், நம்ம சிந்தனை நல்லா இருந்தா போதும், கண்டிப்பா நமக்கு வெற்றி உறுதி தானங்க. அதுல எல்லளவும் நமக்கு சந்தேகம் இல்லை இல்லையா? அதனால குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும், இந்த காதால நம்ம நல்லதை மட்டும்தான் கேட்கணும், நல்லதை மட்டும்தான் உள்வாங்கணும் அப்படின்றதையும் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு அழகா சொல்லி தருவோங்க. அதே மாதிரி இந்த சிவபெரு விநாயகருக்குள்ள அந்த சிவபெருமானும் இருக்கார் அப்படின்றதுக்கு அடையாளமா தான் விநாயகருக்குமே வந்து மூணு கண் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன், சந்திரன், அக்னி இந்த மூணும் சேர்ந்து மூணுமே அந்த விநாயகருக்கும் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, இந்த விநாயகருக்குள்ள அந்த சிவமும் இருக்கிறார் அப்படின்றதுக்கு அடையாளமா தான் அந்த மூன்று கண்ணும் விநாயகருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப வந்து என்ன, விநாயகருக்கு அஞ்சு கை இருக்குன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது என்ன செய்யணும்னா, ஐந்து வகையான தொழில்கள்: படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல் ஆகிய இந்த ஐந்து வகையான தொழில்களையும் செய்து நம்மை காப்பவர் தாங்க கண்டிப்பா இந்த விநாயகர் பெருமான். அதனாலதான் அவருக்கு ஐங்கரன் அப்படிங்கிற ஒரு பேருமே இருக்கு இல்லையா? இதையும் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி தரணும். அதே மாதிரி நம்ம அந்த விநாயகருக்கு கீழே அந்த மூஷிகம் அப்படின்றத ஒண்ண இப்படி அழுத்திட்டு இருக்க மாதிரி இருக்கும். அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஐந்து வகையான தொழில்களை செய்யறாருன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்த ஐந்து வகையான தொழில்கள் செய்யும் போது யார் ஒருத்தர் இந்த விநாயகர் பெருமான் கிட்ட போய் நம்பிக்கையா நிக்கிறாரோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அஞ்ஞானம், அதாவது அந்த பொறாமை, அந்த அந்த என்ன செய்யறதுன்னு தெரியாம இருக்கக்கூடிய அந்த கெட்ட குழப்பமான ஒரு நிலை, அந்த நிலையெல்லாம் நீக்கிட்டு ஒரு தெளிவான மனநிலை நம்மளை கொண்டு வருவார். அந்த பொறாமை, போட்டி, அந்த மாதிரி அஞ்ஞானம்னு சொல்லக்கூடிய தேவையில்லாத குணங்கள் இருக்கு இல்லையா, அந்த குணங்களை எல்லாம் யார் ஒருத்தர் இந்த விநாயக பெருமான் கிட்ட போய் நிற்கிறாங்களோ, யார் ஒருத்தர் இந்த விநாயக பெருமானின் திருவடியை வணங்குறாங்களோ, யார் இந்த விநாயக பெருமானினுடைய அந்த கண்ணை பார்த்து வணங்குறாங்களோ, யார் இந்த விநாயக பெருமான் அதனுடைய ஐந்து கரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து கரத்தையும் பார்த்து வணங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த அஞ்ஞாமை அப்படின்ற இருளை நீக்கி நமக்கு நல்வழி தருவார் அப்படின்றது தாங்க இந்த விநாயகர் சொல் சொல்ல ஒரு திருவுருவம் நமக்கு சொல்லக்கூடிய உண்மை. அதாவது விநாயகரினுடைய உருவமே ஒரு பிரணவத்தின் சொரூபம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனாலதான் இவருடைய திருவுருவத்தை வந்து தத்துவ வித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த பிரணவத்தின் சொரூபமா இருக்கக்கூடிய அந்த திருவுருவத்துக்கு கீழே அந்த மோஷிக இது வந்து அப்போ அமைங்கி இருக்கிறது. அவரை நாடினால் போதும், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா அஞ்ஞானமும் நீங்கிவிடும் அப்படின்றது தாங்க உண்மை. அதனால இந்த விநாயகரினுடைய தத் திருவுருவ தத்துவத்தை நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி நம்ம வீட்டு குழந்தைங்க நல்வழியில் அறவழியில் சென்று இன்பம் பொருள் என்றும் குறைவில்லாமல் பெற்று இந்த பிறவியில் நல்வழியில் வாழ இந்த விநாயகர்கிட்ட நம்ம வழிபாடு செய்ய சொல்லிக் கொடுப்போம். மீண்டும் வேறொரு காணொளியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.